ஏய், என்ன போறவங்க வரவங்க எல்லாம் தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காம என்ன விஷயம்?
அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, அவங்க தானே தகராறு பண்றாங்க.
இனிமே தகராறு பண்ண கோயில்ல கடையை வைக்க விட மாட்டேன், ஜாக்கிரதை. இந்தமா, இங்க எதுக்காக உட்காந்துக்கிட்டு இருக்க?
ஏன் இங்க உட்காந்தா உனக்கு என்ன?
இந்த பார், சாமி கும்பிடுறதுனா உள்ள போ, சாமி கும்பிட்டேன்னா வெளியே போய்கிட்டே இரு. இப்படி உட்காந்துக்கிட்டு போறவங்க வரவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்காத. இடத்த காலி பண்ணு போ.
போங்க போங்க, புறப்படுங்க. கோயில் நட சாத்த போறோம், புறப்படுங்க. அங்க யாருங்க மூலையில உட்காந்துருக்கிறது ஒருத்தர்? ஏங்க புறப்படுங்க. ஏமா உங்களையும் தாம்மா.
ஏ, இங்கெல்லாம் படுக்க கூடாது, எந்திரி எந்திரி.
ஏன்?
இது கோயில், சத்திரம் இல்ல.
அதெல்லாம் வெளியில உள்ளவங்களுக்கு, என்ன மாதிரி கோயிலுக்கு நேர்ந்து விட்டவங்களுக்கு எல்லாம் இதான் வீடு.
என்னது, கோயிலுக்கு நேர்ந்து விட்டு இருக்காங்களா? என்னம்மா காது குத்துறியா?
ஒரு ஆம்பளை கோயிலுக்கு நேர்ந்து விடுறப்போ பொம்பளை நேர்ந்து விட மாட்டாங்களோ?
ஏய், என் பொறுமையை சோதிக்காத, அப்புறம் என்ன நடக்குன்னு எனக்கே தெரியாது.
ஏன் ஆத்திரப்படுற? உனக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா?
இந்த பார், கோபம் வர்றதுக்குள்ள இங்கிருந்து வெளியே போயிரு. இல்ல இந்த ஒரே கையால தூக்கி கோயிலுக்கு வெளியே வீசி எறிஞ்சிருவேன்.
என்ன வீசி எரிஞ்சிருவீங்களா? இந்தா, இதான் என் கை. முடிஞ்சா வெளிய வீசி ஏறி பாப்போம்.
பா,
ஐயோ, கைப்பிடிச்சு இழுத்துறானே, கைப்பிடிச்சு இழுத்துறானே, யாரோ வாங்கல, யாராவது வாங்கல.
கையவே பிடிக்கல. இந்த பாருமா, பொம்பளை பிள்ளையெல்லாம் கோயிலுக்குள்ள படுக்க கூடாது. ஒண்ணு செய்வோம், ஈவா மாட்ட போய் கேட்போம். அவங்க படுக்க சொன்னாங்கன்னா நம்ம ரெண்டு பேருமே படுத்துக்கிடுவோம்.
நாங்க ரெண்டு பேருமா?
அது இல்லம்மா, நான் எப்பயுமே கோயில்ல படுக்கிறதா வழக்கம், அதனாலதான் அப்படி சொல்லிட்டேன். நீ தப்பா எடுத்துக்கிறாத.
அதானே பார்த்தேன்.
ஓ சடையை கையில மாட்டிக்கிட்டு போமா. பெட்டி எடுமா.
அம்மா, நான் ஒரு அனாதை. உறவுன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு யாருமே இல்லை. என் மேல யாருமே இரக்கம் காட்டல. குடியிருந்த குச்சி விட்டையும் கடன்காரங்க எடுத்துக்கிட்டாங்க. ஊருக்குள்ள இருக்க முடியாம ஊர் ஊரா வேலை தேடி அலைஞ்ச, யாருமே கொடுக்கல. வயசு பொண்ணு தனியா தெரிஞ்சா சும்மா விடுவாங்களா? மானத்தை காப்பாத்திக்கிறதுக்காக போராடினேன். இன்னைக்குதான் இந்த ஊருக்குள்ள வந்தேன். புதுசா இருக்கே, எங்க தங்குறதுன்னு தெரியல. பாதுகாப்புக்காக கோயிலுக்குள்ள போனேன். இந்த ஆள் அங்க தங்குறதுக்கு என்ன விடல. இந்த ஆளை ஏமாத்துறதுக்காக தானே இப்படி எல்லாம் பொய் சொன்னேன். என்ன மன்னிச்சிருங்கம்மா, நீங்க தான் என்ன காப்பாத்தணும்.
இத பாருமா, இதுல நான் ஒண்ணும் செய்யறதுக்கு இல்ல. ஒரு ஆம்பளை தங்கி இருக்கிற கோயில்ல ஒரு பொண்ணு சேர்ந்து தங்கினா ஊர்ல ஒரு மாதிரியா பேசுவாங்க. உனக்கு சொந்தமா ஏதாவது தொழில் தொடங்கணும்னா நான் உதவி செய்யறேன்.
ஐயா அம்மா, வாக்கு கொடுத்துறாதீங்க. இந்த பொண்ணு ஒரு
நல்ல பொண்ணுதான்ப்பா. இவளுக்கு கடை வைக்க ஒரு நல்ல இடம் பார்த்து கொடு.
ம்
இவளுக்கு தங்குறதுக்கு வீடு, மத்த ஏற்பாடெல்லாம் நீயே பாத்துக்க.
திக்கில்லாம தவிச்ச எனக்கு சாமி மாதிரி உதவி பண்ணுங்க. என் ஆயுசு இருக்கிற வரைக்கும் உங்களை நான் மறக்க மாட்டேம்மா.
Upili, சரி, நல்ல பொண்ணுன்னு பேர் எடுக்கணும், அதுதான் எனக்கு பிடிக்கும். இன்னைக்கு ராத்திரி இங்கே தங்கிக்க.
இவ யாருன்னே முன்ன பின்ன தெரியாது, அதுலயும் அடாவடி. ராத்திரி இங்க தங்க சொல்றீங்க, எதையாவது சுருட்டிட்டு போயிட்டா பாத்துங்க.
யோ, நான் ஒண்ணும் திருடி இல்ல, வார்த்தை அளந்து பேசு, அப்புறம் நான் பொல்லாதவள் ஆயிடுவேன்.
Upili,
பாத்தீங்களா அவன் எப்படி பேசுறான்னு?
ஒரு பொண்ணு அதிகமா பேசலன்னா அவளை கர்வின்னு சொல்லுவாங்க. மனசுல ஒண்ணும் வச்சுக்காம கலகலப்பா பேசினா அவளை வாயாடிம்பாங்க. இவளுக்கும் என் பொண்ணு வயசுதான் இருக்கும். இவ இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாவம் அனாதை, அழகா வேற இருக்கா. இங்கே இருந்துட்டு போ.
அட வேகமா சுத்துமா.
யோ, தள்ளி நில்லையா, கண்ணு பற்ற போது.
ஆமா, பெரிய ஐம்பது லட்சம் ரூபாய் கடை.
அப்பனே சூரிய பகவானே. எவனாவது என் தேங்காயை தொட்டிங்க பிச்சு பிடுவேன் பிச்சி. ஏன் கடை தேங்காய் உடைச்சவனா நீங்க எப்படி தொடலாம்?
அட போம்மா, உன்னோட பொல்லாத தேங்காய். அதே சட்னி அரைச்சு திங்கிட்டோம்.
நான் சட்னி அரைச்சு திம்ப இல்ல சும்மா திம்ப, உங்களுக்கு என்னடா? யோ நகரியா, யாராவது பார்த்தா கால்ல விழுகிறத தப்பா நினைச்சுக்க போறாங்க.
ஏமா வயசுல பெரியவன் தானே, விழுந்தா என்ன?
ஓஹோ, ஐயாவுக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கோ, அதான் வந்த வேலை முடிஞ்சிச்சுல, போயா சும்மா இங்க நிக்க.
ஏய், சொல்ல வேண்டியது இனிமேதான் இருக்கு, இங்க வா.
என்ன ஐயா என்ன?
அதாவது மாசம் மாசம் கடை வாடகைய கோயில்ல கட்டிடணும்.
ஆ ஆ
இந்த கோட்டை தாண்டி வெளியே போய் வியாபாரம் பண்ணக்கூடாது.
ம்
பக்கத்து கடைக்காரங்க கிட்ட காரணம் இல்லாம சண்டை போடக்கூடாது.
பார்க்கலாம்.
உன் கடைக்கு வர ஜனங்க கிட்ட செருப்புக்கு காசு வாங்கக்கூடாது. இதையெல்லாம் மீறி ஏதாவது தப்பு பண்ணன்னு வச்சுக்க, ஆயி அரசாயி, அப்புறம் இந்த கடையே காலி பண்ணிடுவேன், ஜாக்கிரதை.
யோ, கடை வச்சு கொடுத்துட்டல, இனிமே உங்ககிட்ட என்ன பேச்சு? எல்லாம் ஈவோ அம்மா கிட்ட பேசிக்கிறேன். புறப்பட போ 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 போவியா?
உங்க அம்மா எந்த நேரத்துல பிறந்தாங்களோ, உன்னை எந்த நேரத்துல பெத்தாங்களோ, எல்லாமே குழப்பமா இருக்கே.
Upili, ஒன்னதான் பார்க்க வந்தேன்.
என்னையா, என்ன விஷயம்?
என் பேத்திக்கு பத்து நாளா டைபாய்டு ஜுரம், படுத்த படுக்கையா இருக்கா. டாக்டர் எவ்வளவோ மருந்து கொடுத்து பார்த்தார், குணமாக. புதுசா வேற மருந்து எழுதி கொடுத்துருக்காரு. அதை வாங்க பணம் இல்லை. எங்கெங்கே கேட்டும் பணம் கிடைக்கல. ஒரு நூறு ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னாக்கா அடுத்த மாசம் நான் திருப்பி கொடுத்துடுறேன். இல்லைன்னு மட்டும் சொல்லிடாத.
ஐயோ, இப்படி திடீர்னு பணம் கேக்குறீங்களே, இப்ப நான் என்ன பண்றது?
தட்டை திருப்பி கொடுக்கும்போது மீதி சில்லறை வாங்கிட்டு போ. என்ன
கொஞ்சம் இருங்கய்யா. அரசாயி,
என்னய்யா வழியிற, என்ன விஷயம்?
சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டது இருக்கட்டும், வந்த விஷயம் என்ன?
அது வந்து ஒண்ணுமில்ல, எனக்கு கொஞ்சம் அவசரமா.
ம் ஐயோ, அதெல்லாம் பிக்காதையா.
இல்ல, இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையுமே கேட்டதில்ல.
ஐயோ, என்ன விஷயம்?
எனக்கு கொஞ்சம்
வாழைப்பழம் வேணுமா? எடுத்துக்கோ எடுத்துக்கோ. ஆ,
அவசரமா பணம் வேணும்.
இவ்வளவுதானா? சரி, எவ்வளவு வேணும் சொல்லு.
நூறு ரூபாய் அடுத்த வாரமே திருப்பி கொடுத்துறேன்.
நூறு ரூபாயா? பெரிய தொகையாச்சே. பரவாயில்ல, கேட்காத மனுஷன் கேக்குற, அதனால குடுக்குறேன். ஆனா வட்டி நூத்துக்கு அஞ்சு ரூபாய். சம்மதமா? வட்டியை முதல்ல ஒரு வாரத்துல திருப்பி கொடுத்துடணும்.
நிச்சயமா கொடுத்துறேன். ஆனா வட்டியை மட்டும் பிடிக்காத.
சரியா? உனக்காக நான் வட்டியை பிடிச்சுக்காம பணம் தரேன். ஆனா சரியான நேரத்துக்கு பணம் வந்துரும்ல?
கண்டிப்பா கொடுத்துறேன்.
பண விஷயத்துல நான் ரொம்ப கண்டிப்பானவ. பணம் சரியான நேரத்துக்கு வரல, அப்புறம் நான் நடந்துக்கிற விதமே வேற. இந்தா, நல்ல தேங்காய் தான் எடுத்துட்டு போ.
பணம் என்ன பணம், கை நிறைய சம்பாதிக்கிறேன், ஒருத்தன் கேள்வி கேட்க கூடாது.
யோ, ஒரு வாரத்துல வாங்கின கடனை திருப்பி தரேன்னு சொன்னேன்ல, எங்க என் பணம்?
ஐயோ வந்துட்டா. நாளைக்கு தரேன்.
பத்து நாளா எப்ப கேட்டாலும் இதோ அதான சால்ஜாப்பு சொல்றியே, வெக்கமா இல்ல உனக்கு? என் கடை வாடகை மட்டும் கராரா வசூல் பண்றல.
அதாவது நாளைக்கு நான் காட்டுக்கு மரம் இருக்க போறேன், வந்ததும் திருப்பி தந்துடுறேன்.
ம், இத பாரியா, மரத்தை வெட்டினா எனக்கு என்ன, மலையை வெட்டினா எனக்கு என்ன? எனக்கு இப்ப என் பணம் வேணும்.
இந்த பாரு, துணில இருந்து கையெடுத்துருமா. ரோட்ல போறவங்க வரவங்க நிக்கிறவங்க எல்லாருமே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப அசிங்கமா இருக்கும். நான் ஒரு ஆம்பளை இல்லையா?
இத பாரியா, காசை கொடுத்தா தான் விடுவேன்.
Arasaee, காசு இருந்தா அப்படி அசிங்கப்பட்டு நிப்பனா?
அப்ப எதையாவது அடமானம் வெய்யி.
அடமானமா? அடமானம் வைக்கிறதுக்கு என்கிட்ட என்ன இருக்கு?
ஏன் போய் சொல்ற? உன்கிட்டதான் அழகா அருமையா ஒண்ணு இருக்கே, அதை வைக்கிறது.
என்கிட்ட ஒண்ணு இருக்கா? எனக்கே தெரியாமல.
Arasaee, நீ புத்திசாலியான பொண்ணுமா. அண்ணா, இப்படி காதை கொண்டாங்க.
அட
ஏன் முழிக்கிற? புரியலையா? உன் பேரை தாயா சொன்ன.
ஏன் பேரையா?
ம்,
ஏமா, இவர் பேரை உங்ககிட்ட அடமானம் வச்சாச்சுன்னா நாங்களாம் இவரை எப்படிமா கூப்பிடுறது?
ஏன் பேர் இல்லாதவர்னு கூப்பிடுங்க, இல்லன்னா கோயில் காலைன்னு கூப்பிடுங்க, எனக்கு என்ன? இத பாரியா, இனிமே உன் பேரை சொல்லி யார் கூப்பிட்டாலும் எனக்கு எட்டனா அபராதம் கட்டணும். இனிமே யார் கூப்பிட்டாலும் நீ திரும்பி பார்க்க கூடாது, சரியா? போ பாயா. ஓய், இத பாரு, எல்லாரும் கேட்டுக்குங்க. இந்த ஆளு உப்பிலி எப்பாங்கிற பேரை என்கிட்ட அடமானம் வச்சிருக்காரு. யாராவது கூப்பிட்டீங்க எனக்கு எட்டனா அபராதம் கட்டணும், இல்ல பிச்சு புடுவேன்.
ஏ Arasaee, முக்காசாயி, முழுசாயி, கொஞ்சம் நில்லாத்தா.
என்ன ஒரே அதிகாரமா கூப்பிடுற? பரவாயில்ல, நீ எப்படி கூப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கு உப்பிலியப்பா.
ஏய், என் பேரை சொல்லி கூப்பிடுறதை இத கடைசி தடையா வச்சுக்க. உன்கிட்ட வாங்கின கடனுக்கு வட்டி முதலமா கொண்டு வந்திருக்கேன், இந்தா பிடி. இனிமே என் பேரை சொல்லி கூப்பிட்ட பல்ல தட்டி கையில கொடுத்து விடுவேன்.
பரவாயில்ல, ரோஷக்கார ஆம்பளையா தான் இருக்க. இது பாரு, உன் பேரு நான் மட்டும்தான் சொல்லி கூப்பிடணும். அதுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் கேளு, நான் தரேன்.
ஏய், பணம் தராளாம் பணம். சை, வேலையை பாரு, படி.
யோ, ஒன்னே நினைச்சிட்டு இருக்கிற பொண்ணை விட்டுட்டு போறியே, தப்பு இல்லையாப்பா? டேய் உப்பிலியப்பா,
என்ன டேயா? அடிங்க. லட்சுமி திறந்துருவோமா?
என்னது மடியில பாலை காணோம்? டேய் முனிசாமி, என்னடா அது நல்லா கறக்கிற பசுல பாலே வர மாட்டேங்குது?
என்னண்ணே?
கறந்துட்டீங்களா?
நாங்க இருக்கலையாண்ணே.
அப்புறம் பால்லாம் எங்கடா போச்சு?
அரசாயி, ஒரு எட்டனா குறைச்சு கூடாதா?
முதல்ல காசவை வை. இந்த பண்ணையில போய் பால் வாங்கினேன்னா லிட்டருக்கு அஞ்சு ரூபா ஆறு ரூபா. இந்த அரசாய் விக்கிற பால் மூணாயிரம் ரூபா தான். இதுக்கே மோஞ்சிருக்கிறிய, காசு வை நீ.
இதோ வச்சிருக்கேன்.
ஆ போ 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 போ. ஆ வாமா, அரை லிட்டரு. கடன் கிடன் யாராச்சும் சொன்னீங்க எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். ஆமா சொல்லிவிட்டேன்.
இந்தாம்மா ஒரு லிட்டர் ஊத்து.
ஆ அடுத்தாள் வா.
ஏய் நிறுத்து. ஆமா, ஊருக்குள்ள நீ இப்பதானே வந்த, அதுக்குள்ள உனக்கு இவ்வளவு பால், அதுவும் சுத்தமான பசும்பாலு. ஏய் மரியாதையா சொல்லு, எங்கிருந்து வருது இந்த பால்?
ஆ தோட்டத்துல போய் பாரு, பால் எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியும்.
ஓஹோ, உள்ள இருந்து வருதா?
ம்
பாக்குறேன் பாக்குறேன்.
ஐயோ நேரமா வந்துட்டேன்.
மடியவே காணோம். இதான் படிப்படியா பால் கறக்கிற மாடா?
மாடா இது காம தேனுயா தெய்வம். ஆத்தா மன்னிச்சிருமா, இந்த ஆள் தெரியாம சொல்லிட்டாரு, மன்னிச்சிரு தாயே.
இப்படி ஒரு மாட்டுக்கு காவலுக்கு ஒரு ஆளா?
அட போங்க சாமி, மாடு எப்ப சாகும் தோல் எப்ப கிடைக்குன்னு காத்துக்கிட்டு இருக்கேன்.
அட பாவி, உன் தோலை உரிச்சு ஏழு டவல் கட்டிடுவேன்.
ஐயோ ஐயோ.
ஏய், யார் பால் கறக்கிறது? அடி, ஏய் நில்லு, ஏய் அடி சிரிக்கி, ஏய் ஓடாத நில்லு, ஏய் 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 நில்லு, இந்த பாரு போனா, ஏய் ஏய் நில்லு நில்லு, உன்னை விட்டுருவனா?
ஐயோ கைய விடியா.
ஏய் ஏண்டி கோவில் மாட்டு பாலை திருடி வியாபாரமா பண்ற திருட்டு சிரிக்கி, உன் நோஞ்சா மாடை பார்க்கும் பொழுதே நினைச்சண்டி நீ ஏதோ தில்லு முள்ளு பண்ண போறேன்னு புரிஞ்சு போச்சு. அண்ணே பெரியசாமண்ணே, முனியாண்டி அண்ணே, குப்புசாமி இங்க ஓடியாங்க. அக்கா முனியமக்கா இங்க வாங்க. நம்ம பண்ணையில இருக்க பாலெல்லாம் வத்தி போச்சுன்னு சொன்னேன்ல, வத்தி போன பால் எங்க இருக்குன்னு வந்து பாருங்க. அட சீக்கிரம் வாங்க. எப்ப பார்த்தாலும் இந்த பொண்ணுகிட்ட வம்பு சண்டை போடுறேன் வம்பு சண்டை போடுறேன்னு சொல்லுவீங்களே, இப்ப கையங்களும் பிடிச்சிருக்கேன் பாருங்க.
அண்ணே, இந்த ஆள் பொய் சொல்றாரு. அனாதையா இந்த ஊருக்கு பொழைக்க வந்தவனா சாணி எடுத்து விரட்டி தட்டி வைக்கலான்னு போன என்ன போய் பால் திருடின்னு அபாடமா பழி போடுறாரு.
பழி போடுறேனா? அண்ணே நீங்களே சப்ப பாருங்க.
இங்க கொண்டாமா.
இந்தாங்க அண்ணே, நல்லா பாருங்க.
என்னப்பா இது? எங்க பாலு?
அடிப்பாவி, இவங்களை கூப்பிடுறதுக்கு முன்னாடி செம்பு நிறைய பால் இருந்துச்சு, என்ன பண்ண?
அத காய்ச்சி தயிராக்கி கடைஞ்சி வெண்ணையாக்கி அதை எடுத்து நெய்யுருக்கி சீமைக்கு கப்பல்ல அனுப்பிச்சிட்டேன்.
அண்ணே, இந்த ஆள் அந்த ஊருக்கு வந்ததுல இருந்து என்ன விரட்டுறதுலயே குறியா இருக்கு.
என்னப்பா இது? ஏன் எப்ப பார்த்தாலும் அந்த பொண்ணுகிட்டே வம்புக்கு போற?
பாவம்பா, அதுவும் உன்னை போல ஒரு அனாதை, அதுலயும் பொம்பளை பிள்ளை, அதை போய் இப்படி சங்கடப்படுத்தலாமா?
சின்னஞ்சிறுசுங்க இப்படித்தான் விளையாடுவாங்க. இந்த அப்பா சொம்பு நமக்கு எதுக்கு வம்பு?
ஆமா, நல்ல ஜோடி சேர்ந்துக்கிட்டாங்க போங்க.
அட வாங்கயா போலாம்.
ம், இவங்களை நீ ஏமாத்திட்ட. ஆமா, செம்புல இருந்த பாலை கீழே கொட்டிட்டியா?
யோ, நீ ஆள் தான் வளர்ந்திருக்கியே தவிர உனக்கு எது வேலை செய்யணுமோ அது வேலை செய்யல. வாயுள்ள பிள்ளை பொழைச்சிக்கோன்னு நீ கேள்விப்பட்டதே இல்லையா?
இன்னைக்கு நீ தப்பிச்சுக்கிட்ட, நீ ஒரு நாள் என்கிட்ட மாட்டுவ. இந்தா உன் செம்பு.
ராசா கைய வச்சான் இது ராங்கா போனதில்லை.
யோ வைத்திர, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ, அங்க Arasaee வயிற்று வலி தாங்க முடியாம வலியால துடிச்சுக்கிட்டு இருக்கு. நான் அங்க வந்து மூலிகை தேடிக்கிட்டு இருக்கேன்.
என்னது, Arasaeeக்கு உடம்பு சரியில்லையா? யோ இந்த வரேன். ஆமா, Arasaeeக்கு என்ன?
நேத்து ஏதோ சாப்பிடக்கூடாத சாப்பிடுச்சு போல் இருக்கு. வயத்து பொறுமல் ஒரே ஏப்பமா விட்டுக்கிட்டு இருக்கு.
அடி சக்க வைத்தியர, இத மூலிகையால குணப்படுத்த முடியாது, நான் மருந்து தரேன்.
என்ன மருந்துன்னு பணத்தை கொடுக்குற?
அண்ணே, Arasaeeக்கு உடம்பு சரியில்லை, வாங்க எல்லாரும் வாங்க வாங்க. அண்ணே, Arasaeeக்கு உடம்பு சரியில்லை வாங்க. யோ வைத்தியர சும்மா வாயா.
அம்மா,
அட வாங்கண்ணா. Arasaee என்னமாச்சு? ஒண்ணும் பயப்படாத, உனக்கு ஒண்ணும் ஆகாது. வைத்தியரை கூட்டிட்டு வந்திருக்கேன் பாரு. யோ பாரியாண்ணா.
அம்மா கண்ணை நீட்டு, நாக்க காட்டு.
யோ என்ன அது?
ஆமா, கண்ணை காட்டு, நாக்க நீட்டுமா?
கைய பிடிச்சு பாரியா. அட அங்கயா. Arasaeeக்கு என்னாச்சு?
என்ன ஆச்சா?
யோ ஐயோ, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? என்னாச்சு இவளுக்கு?
Arasaee அனாதை, கல்யாணமாகாத பொண்ணு, அவளுக்கு என்னாச்சு?
நேரத்தை வீணாக்காதையா, விஷயத்தை போட்டு ஓட.
உடைக்கிறேன் முண்டம், உடைக்கிறேன். Arasaeeக்கு ரெட்டாடி சரிதானா?
ம் யோ, அந்த பொண்ணை பார்த்தா ஒத்த நாடி மாதிரி இருக்கு, ஒல்லியா உடசலா இருக்கு, நீ என்ன ரெட்டை நாடிங்கிற?
வாய கிழிக்காதீங்க.
அறிவு கெட்டவங்களா? ரெட்ட நாடின்னா கர்ப்பம்.
Arasaee நீ ஒண்ணும் பயப்படாதம்மா, நாங்க இருக்கிறோம். உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கணும் யாருன்னு சொல்லு. அந்த அயோக்கிய பல சும்மா விடக்கூடாதுமா. அவனை பஞ்சாயத்துல நிறுத்தி நானே சவுக்கால அடிச்சாதான் எனக்கு மனசு நிம்மதியாகும். யாரு சொல்லுமா?
சவுக்கல்ல அடிப்பீங்களா?
சந்தேகமே வேணாம், அவனை அடிச்சு தோலை உரிச்சு காட்டுறேன்.
யாருமா அவன்? எங்க இருக்கான் சொல்லுமா?
அவரு இங்கதான் இருக்காரு.
இங்கயா? யாருமா சொல்லுமா?
அடிப்பாவி, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனே கடிக்கிறியா? ஓங்கி எறிஞ்சனா ஒரு புல்லு கூட இருக்கா, ஜாக்கிரதை.
நிறுத்துப்பா உப்புலியப்பா, ஒரு அனாதை பொண்ணு இந்த கதி காலாகிட்டியே.
யோ சும்மா நிறுத்துங்கயா. அந்த சிரிக்க சொன்னு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் ஒண்ணும் அப்படிப்பட்ட ஆள் இல்ல.
அந்த பொண்ணே சொல்லுது, எப்படி நம்பாம இருக்க முடியும்?
ஐயோ பைத்திரியா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், எப்படியாவது உண்மையை சொல்லி என்ன காப்பாத்துங்க.
பாத்தியா, விளையாட்டு வணையம் ஆயிடுச்சு இல்ல? யோ எல்லாரும் நல்லா கேட்டுங்க ஐயா. Arasaee கர்ப்பம் இல்ல. உப்புலியப்ப அதை கலாட்டா பண்ண சொல்லி என்கிட்ட சொன்னான். அதுக்காக ஒரு பொய்ய சொன்னேன். Arasaee அஜீரணம் ஆயிட்டான்.
என்னது?
அரசாயிக்கு அஜீரணம், அவ்வளவுதான்.
அவன் தான் விளையாட்டு பிள்ளை. ஒரு பொண்ணு கர்ப்பம் மாட்டாலும் விளையாட்டு விஷயமா? சுத்த அறிவு கிட்டத்தனமா இருக்கு. எந்திரியா.
எடுத்துக்கிறேன்.
ஒரு கெட்டவன் இருக்கான்.
இந்த நியூ இயர்க்கு
கெட்டவன் சொன்னீங்க, பார்த்தா காமெடியன் மாதிரி.
Mind your words my dear friend. பக்காவா ஒரு பர்கர் தொக்கா மாட்டிக்கிச்சு.
சந்தானமும் ஸ்ரீகாந்தும் சேர்ந்து நடிச்ச சூப்பரான comedy படம்.
லைஃப்ல இந்த மாதிரி ஆயிரம் ஃபிகர் வந்துட்டு போகும்.
உன்னை கண்ட்ரோல் பண்ற மைண்டே நான் தான். என்ன மீறி உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
உங்கள் Raj digital T V O T T ஆப்பிள்.
நான் ராமச்சந்திரன் இல்லடா, நம்பியா.
அப்புறம் என்ன, இந்த வருஷம் முழுக்க வெறும் இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து Raj digital T V O T T ஆப்பை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.